Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களுடைய வந்துட்டு ஊர். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். தேர் திருவிழா போயிட்டு அப்படியே எங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஐடியாவில் தான் போயிட்டுருக்கோம். இதுதான் எங்களுடைய தெரு. ரொம்ப நாள் ஆச்சு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு. என்னுடைய சிஸ்டர் வந்து அவ நேம் வந்துட்டு பகவதி. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தெரியும், நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இந்த மொட்டை அடித்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க தான் இவங்க. ஸோ ஹேர் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நாள் வளர்ந்துட்டு வந்திருக்குது. ஸோ இன்னொரு மொட்டை வந்துட்டு போடணும். அது சமயபுரமா இல்லை பழனியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, எக்ஸாக்டாக வந்துட்டு தெரியல. ஆனால் இன்னும் ஒரு மொட்டை ரெண்டு மொட்டை இருக்குது வந்து வேண்டுதல். ஸோ ஏன்னா கன்சீவாக இருக்கும்போது கொஞ்சம் சீரியஸாக இருந்ததால் எங்கள் தாத்தா வேண்டிக்கிட்டாரு, அப்புறம் எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க, அப்புறம் அவளும் வேண்டிக்கிட்டா. ஸோ எல்லா கோயிலுக்குமே மொட்டை அடித்து வேண்டுதல் நிறைவேற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி தான் வேண்டிக்கிட்டாங்க. ஸோ அதனால் தான் மொட்டை அடித்தது வந்து. இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் எங்களுடைய குலதெய்வம் ஐயனார், தலைவெட்டி ஐயனார். இது அவுட்டு அவுட் சைடு இது வந்து. இப்போ இது வந்து போயிட்டுருக்குறோம். இந்த வேல தான் வந்து அங்கே வந்துட்டு போகணும் வந்து. இது என்ன பில்டிங் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு, ஜிஹெச்சு. ஆனால் யாருமே கிடையாது வந்து, சும்மா பேருக்கு மட்டும் கட்டி விட்ருக்குறாங்க, அவ்வளோதான். ஃபுல்லாக எல்லாமே லாக்கில் தான் வந்து இருக்குது. இந்த வழியில் தான் ஓப்பன் பண்ணி நாங்கள் வந்துட்டு வந்தோம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் டர்ட்டியாக தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் ரொம்ப நாள் ஆச்சுங்க கோவிலுக்கு போய், ரொம்ப வருஷம் ஆச்சுன்னே சொல்லலாம் வந்து. அம்மா வீட்டுக்கு போவேன், போயிட்டு ரிட்டன் அப்படியே இப்படி தான் வருவேன். ஆனால் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரணுமே, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு தாட்டு வரும். ஸோ டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போக முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். பக்கமாக தான் இருக்குது, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் தான் வந்துட்டு இருக்கும் வந்து. ஸோ போயிட்டு வர முடியாதால் போகலை. ஸோ இப்போ தேர் அப்படின்றதால போகிறோம். தேர் போடுற கோவிலும் எங்கள் குலசாமியும் பக்கத்தில் தான் இருக்குது வந்து. இதுக்கு அதுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரீச் ஆகிடலாங்க எங்கள் எங்கள் கோயிலுக்கு. இந்த கோயில் எப்படி உருவானுச்சுன்னா என்னுடைய தம்பியால் தான். ஸோ அவன் தங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கோயில் வந்துட்டு உருவானது. ஸோ அது எப்படி உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் பாருங்கள், இதுதான் எங்களுடைய குலதெய்வம். சின்னதாக தான் தான் இருக்கும். சின்ன பிள்ளையில நான் அமாவாசை அமாவாசை ஆகும்போதெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு கூட்டி கோலம் போட்டுட்டுலாம் நான் வந்துட்டு வருவேன். ஸோ அதெல்லாம் இப்போ என்னுடைய மெமரபிள் ஞாபகத்துக்குள்ள வந்துட்டு வருது. ஸோ ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு இணக்கமான ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம் வந்துட்டு எனக்கும் எங்கள் குலசாமிக்கும் வந்து. அப்பா மகள் உறவு மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நான் பேசிக்குவேன் வந்து, அப்படி தான் நடந்துக்குவேன். எனக்கு இன்னும் ஒரு தகப்பன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் என்னுடைய தலைவட்ட ஐயனார் தான் நான் வந்துட்டு சொல்லுவேன். மை ஃபேவரட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் இங்கே வந்தாச்சு. ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா பச்சையம்மன் கோயில் தான் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. ஸோ இங்கேயும் அதிகமாக நான் போகல. மொட்டை அடித்தப்போ தான் போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டு வந்தேன். ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்துட்டு போயிட்டு வந்திருப்பேன். ஸோ அந்த பெரியவர் பார்த்தீங்களா? ஸோ அந்த பெரியவர் வந்து எங்கள் ஊருக்காரரு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு, என்ன பாப்பா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கவே முடியல, என்ன வரவும் மாட்டேங்கிறீங்க போகவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்டிருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு சரி வாப்பா டைம் ஆச்சு நம்ம வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளையும் வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ ரெண்டு வேலாயுதம் பார்க்குறீங்க, அதில் லெமன் வந்துட்டு சொருகி வச்சுருக்குறாங்க. இது இப்போ கொஞ்சம் மேடாக இருக்குது, ஏன்னா மண் அடித்து கொட்டியிருக்கிறாங்க. ரொம்ப முன்னாடி பள்ளமாக இருந்தது, இப்போ மேடாக இருக்குது. கொஞ்சம் நல்லா சௌகரியமாக இருக்குது, வந்து சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இவங்க ஆல் பீப்புள்ஸ் எல்லாமே எங்களுடைய வீட்டு வாரிசுகள். ஸோ அவங்க எங்கள் அம்மா, என்னுடைய பிரதர், என்னுடைய sister, so last brother. So single brother தான், ஒன் பிரதர் தான். ஸோ அம்மாவுக்கும் எப்பயுமே சாமி வரும். அது சொல்கிறது வாக்கும் பலிதமாகும், பலிக்கும். அதனால் அம்மாவுக்கு எங்கே சாமி வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒரு செகண்டும் உட்காந்துருந்தேன். சரி எப்படி வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வர, ஏன்னா வந்தால் பிடிக்க முடியாது வர. ஸோ அதனால தான். ஆனால் அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது வந்து எல்லாருமே ஒன்றா இருந்து ஒட்டுக்கா இருந்து சாமியை கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்டே பண்ணிவிட்டு, தேங்காய்லாம் இருந்தது, தேங்காய்லாம் உடச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தேர் இழுக்கவே நாங்கள் வந்துட்டு போனோம். ஸோ என்னுடைய பிரதர் வந்து சிவில் இன்ஜினியர் வந்துட்டு முடிச்சிருக்கிறாரு. முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. எங்கன்னா சென்னையில் தான்.
ஸோ நல்லா படிப்பு வந்து டென்த்து படிக்கும்போது ரெண்டு சென்டம் ரெண்டு சென்டம் எடுத்தார். டுவெல்த்து படிக்கும் போதுமே தௌசண்ட்க்கு மேலே தான் வந்துட்டு மார்க் வந்து. ஸோ படிப்புலலாம் ரொம்ப கெட்டி. நானும் அப்படி தான் வந்துட்டு நல்லாவே படிப்போம், நல்லா வந்துட்டு படிப்பேன் வந்து. ஸோ எனக்கு கொஞ்சம் ப்ரௌடாக இருக்கும் வந்து ரெண்டு சென்டம் வச்சு அவரை ஃபேஸ் வச்சு தான் அட்மிஷனே நிறைய எடுத்தாங்க அவங்க ஸ்கூலில் வந்து. ஸ்கூலுக்கும் பெருமை, ஊருக்கும் பெருமை. அதேமாரி என்னை வந்து ஒரு வில்லேஜ்லேருந்து போயிட்டு ஒரு வெளியூரில், ஐ மீன் நகராட்சி ஒரு சிட்டிக்கு போய் படித்து ஒரு நல்ல மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி நான் படித்த ஸ்கூலு ஹெச்எம் வந்துட்டு தலைமை ஆசிரியர் பேர் வந்து திருநாவுக்கரசு. அவர் வந்து நான் ஒவ்வொரு மார்க்குக்கும் எடுத்த அமௌண்ட்டுக்கு ஒவ்வொரு மார்க் எடுத்ததுக்கும் அவ்வளோ அமௌண்ட் அப்படியே வந்துட்டு கொடுத்தாரு. ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. அதுவும் கருநாள் அன்னைக்கு எனக்கே தெரியாது. எங்கள் தாத்தா தான் வந்து சொன்னார், சாந்தி இந்தமாரி உனக்கு வந்துட்டு அமௌண்ட்டு கொடுக்க போகிறாங்களாம், பணம் தர போகிறாங்களாம், என்னன்னு தெரில, எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா வந்து சொன்னார். நீ வேறு உளறாதல, வாழை போல தான் சொல்லுவேன் வந்துட்டு, உளறாதல ஏன்ல இந்தமாரி பேசிகிட்டு உட்காந்துருக்குற, என்ன ஏதுன்னு தெரியாமல் மொட்டை சாத்தான் குட்டையில் வந்த மாரி இந்தமாரி சொல்கிறியே, யார் காசு கொடுப்பா, யார் கொடுக்குறா, ரெடியாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இல்லை உனக்கு வந்து கொடுக்குறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. அப்போ தான் தெரியும் வந்து நான் வேறு யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை வந்து ஃப்ரெண்டு யாருக்கிட்டையுமே நான் வந்து சொல்லலை. சரி நம்ம போவோம், அங்கே என்ன தான் நடக்குது, கொடுத்தா நம்ம வந்து வாங்கிக்குவோம், இல்லைனா நம்ம வந்துட்டு கம்முன்னு வந்துடுவோம். எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்சல்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. போனால் கருநாள் நடந்தது. எல்லா போட்டிகளெல்லாம் வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் நடுநிலை பள்ளியிலேருந்து பயின்ற மாணவி சாந்தி வெளியூர் போயிட்டு அது ந கிராம பள்ளியிலேருந்து போயிட்டு ந நகர பள்ளிக்கு போயிட்டு மார்க் எடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்கள பாராட்டும் விதமாக அவங்க எடுத்த மார்க்குக்கு இவ்வளோ அமௌண்ட்டு பரிசு தொகையை நாங்கள் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் என்னுடைய மார்க் எடுத்தது வந்து nine hundred and twenty five, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. என்னுடைய குரூப் வந்துட்டு பியூர் சயின்ஸ் வந்துட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும் இன்ன வரைக்கும், இந்த செகண்ட் வரையுமே வந்து. ஸோ அதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு சொல் சொன்னால் எங்களுடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகும்போது இவரையும் வேண்டிக்குவேன். நான் கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டு தான் படித்தேன். ஸோ அங்கே வந்துட்டு ஏசப்பான்னு சொல்லிட்டு ஸோ அவங்களையும் வந்துட்டு வேண்டுவேன். அங்கே ஃபுல்லாக வந்து பாட்டு இதெல்லாம் வந்துட்டு ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லும்போது நாங்கள் குலதெய்வத்தை வந்து இங்கே வேண்டிக்குவோம். இந்த தர்மராஜ ஐயனாரப்பா, தர்மராஜ ஐயனார், தர்மராஜ ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவேன். இந்த குலதெய்வம் தான் வந்து இவர் இல்லைனாக்கா அது இல்லை வந்து அதுவுமே இயேசுவும் சொல்லலாம் வந்து.
ஸோ இந்த சாமியை பார்த்த உடனே எனக்கு அந்த பழைய இன்சிடெண்ட்டெல்லாம் வந்துட்டு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதான் உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே சாமி கும்பிட்டாச்சுங்களா. சாமி கும்பிட்டு ஒரு வழியாக வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு பானிபூரியை பார்த்தோம். பானிபூரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துட்டு பானிபூரி சாப்பிட்டுட்ருக்குறோம். அவள் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான் பானிபூரி வந்துட்டு போட்டிருக்கா. வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான் எயித்து வரையும் வந்து படித்தான். நான் வந்து படிச்சிருக்கிறது வந்து டிடிடி, பிஎல்இடி, டிபிடி, பிஹெச்டிசி வந்துட்டு நான் வந்துட்டு படிச்சிருக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு பட்டதாரி. அதை சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாகவும் வந்துட்டு இருக்குது. ஸோ மற்ற சிஸ்டர்ஸு வந்துட்டு அவங்க வந்துட்டு படிக்கலை. ஏன் படிக்கலை அப்படின்னாக்கா, காட்டு வேலை இருந்தது, படிக்கவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், அம்மா அவ்வளோ தூரம் சொன்னாங்க, சொல்லியும் வந்துட்டு இல்லை எனக்கு போக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்துட்டு போனால் பாதியில் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அவங்க லைஃப்லாம் இப்போ வந்துட்டு நல்லா செட்டிலாக தான் வந்து இருக்கு, நல்லா இருக்காங்க வந்து. அதில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லை, குறைபாடும் இல்லை. ஸோ ஓகே, பானிபூரி வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு சாப்பிட்டோம். எல்லாம் ஒட்டுக்கா ஒன்றா இருந்து சாப்பிட்டோம். ஸோ எனக்கு எப்பயுமே எல்லோரும் ஒட்டுக்கா ஒன்றா இருந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும் வந்து. அதேமாதிரி தேட்டருக்கு போகிறதா இருந்தோம் இருக்கட்டும், ஸோ ஒரு ஒரு கேம் ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே ஒன்றாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன் வந்து. ஸோ நாங்கள் அஞ்சு பேர். ஸோ அஞ்சு பேருமே ஒன்றா இருக்கணும், எல்லாருமே ஒரே மாதிரியாக வந்து எல்லாம் சிரித்து ஜாலியாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நினைப்பேன். ஆனால் எங்களால் மீட் பண்ணவே முடியல. யாராவது அதில் ஒருத்தர் வந்து மிஸ் ஆவாங்க வந்து. நாங்கள் நாலு பேர் மீட் பண்ணுவோம், ஒருத்தர் வந்து வர முடியாமல் போயிடும். இன்ன வரைக்கும் வந்துட்டு அஞ்சு பேரும் வந்துட்டு மீட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய பையன் காது குத்துக்கு தான் வந்துட்டு. ஸோ அப்போ தான் வந்துட்டு நாங்கள் அஞ்சு பேர் வந்துட்டு மீட் பண்ணோம். அன்றைக்கி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் வாழ்நாளில் மறக்க முடியாத நாள்னு சொல்லிட்டு சொல்லலாம். எனக்கு வந்து அன்றைக்கி சிரித்து பேசிக்கிட்டது, ஜாலியாக விளையாண்டுக்கிட்டது. ஸோ என்னோடய சிஸ்டர் ரொம்ப காமெடி பண்ணுவாள். ஸோ என்னுடைய பிரதர் வந்து அவனுக்கும் வந்துட்டு மேரேஜ் ஆகிடுச்சு. லவ் மேரேஜ் தான். அந்த அவளுமே வந்திருந்தா. ஸோ ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு இருந்தோம். அம்மா அப்பா யாருக்குமே நாங்கள் வந்துட்டு சொல்லலை. ஸோ எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் நாங்கள் வந்துட்டு சொல்லி சிம்பிளாகவே நாங்கள் வந்துட்டு முடிச்சுக்கிட்டோம் வந்துட்டு. ஸோ இவங்க ரெண்டு குட்டீஸும் பார்த்தீங்கன்னாக்கா, சரி கையில் வச்சு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் இருந்தது, ஒரு சேர் மாதிரி இருந்தது. சேர் தான், அந்த சேரில் வச்சு சாப்பிட்டுட்ருக்கான் அவங்க ரெண்டு பேருமே. சரி நம்ம வந்து ஒரு மெமரபுளாக ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான். ஸோ நான் வந்து சரி கீழே சிந்திர போது சரி என்னென்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். சரி கரெக்டாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஒரு கப்பு வந்து எனக்கு வந்துட்டு கொடுத்தா இரு நான் அப்புறமா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி கொடு நான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
என்னுடைய ஊர் என்னுடைய ஊர் தேர் திருவிழா. ஸோ மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் வந்து எப்போவுமே எந்த ஒரு நிமிஷத்துலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் மறக்க முடியாத டேவாக வந்துட்டு இருந்தது. எனக்கு வந்துட்டு இருக்கும் வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து திங்க் பண்ணி யோசித்து பார்த்தாலுமே அந்த நாள் வந்து அன்றைக்கி என்ன நடந்தது, என்ன பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு விஷுவலாக வந்துக்கிட்டே போகும் வந்துட்டு கண் முன்னாடி வந்துட்டு போகும் வந்து. ஸோ ஏன்னா அன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்த நாள் அந்த நாள் வந்து. இந்த கோவிலுக்கும் நாங்கள் இருக்கிற ஊருக்கும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்துட்டு போயிடலாம். ரொம்ப வண்டியெலாம் வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஸோ இதில் வந்து எங்கள் அம்மா கொஞ்சம் நடக்க முடியாது அப்படின்றதால அவங்கள மட்டும் நான் ஸ்கூட்டியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம். மற்றபடி நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு போயிட்டு வந்துடலாம். பேக் சைடு இந்த சைடு தான் தேர் வந்து இருக்குது. அது இழுக்கிறத வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு காமிக்கிறேன் வந்து. இப்போ இது மட்டும் தான் நாங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு இங்கே தேர் நடக்கிற இடத்துல மட்டும் போயிட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன் வந்து. ஸோ இது வந்து பானிபூரி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு இதுலேயே என்னுடைய ஸ்டோரிஸ் வந்து எப்படி மார்க் எடுத்தேன், என்ன பண்ணேன் அப்படிங்கிறத கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறேன் வந்து. ஸோ எனக்கு அந்த மார்க் எடுத்து எல்லாம் ஊர் மக்களே எனக்கு வந்துட்டு கிளாப் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. செல்வத்து மகள் சாந்தி மேடைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து என் காதில் இப்போ வரும் ஒலிச்சிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்குது வந்து. ஸோ எனக்கு அவ்வளோ ப்ரௌடாக இருந்தது. ஒரு அக்கா சொல்லுவாங்க, சாந்தி உன்னை இன்ஸ்பைரிங்காக வச்சு தான் வந்துட்டு என்னுடைய பொண்ணுக்கு வந்து நான் சொல்லிகிட்ருக்கிறேன், எப்படி அந்த பொண்ணு நல்லா படித்து மார்க் எடுத்துருக்கு பாரு, ஸோ அதேமாரி நீனும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லு சொல்லி என்னை முன் உதாரணம் காட்டி அவங்க வந்துட்டு படிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாப்பா, நீ வந்துட்டு நல்லா படித்து ஊருக்கும் பேருக்கும் பேர் எடுத்து கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க வந்து. ஸோ எனக்கு அதை நினைக்கும் போது எப்பவுமே ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். அப்படியே புல் அரிக்குது எனக்கு வந்து. ஸோ அப்போல்லாம் புக்கும் கையுமா தான் இருக்கிறேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். So any time book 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 மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி படித்து மார்க் எடுத்தது தான் அந்த அவ்வளோ மார்க் வந்து. ஸோ அந்த கொஞ்சம் இன்னும் ரொம் ரொம்ப டீப்பாக இன்டெப்த்தாக போகிறது உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன் வந்துட்டு என்ன பண்ணேன் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய நான் ஹாஸ்டல் தான் வந்து தங்கி படித்தேன். ஸோ அதையும் உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இது டைம் பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும் வந்து. அப்போ தான் அதான் ஆலமரம். இந்த ஆலமரம் வழியாக தான் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையில வந்துட்டு போகிறது. இப்போனா ரோடு, அப்போலாம் ரோடு கிடையாது வந்து. ஸோ ஏதாவது ஒரு தீண்டல் அப்படின்னாக்கா அந்த ஆலமரத்து வழியாக ஒரு உண்டு வழி வழி மாரி இருக்கும் வந்து. ஸோ அந்த வழியாக தான் நாங்கள் வந்துட்டு போவோம் வந்து. ஸோ ஏஜ் அட்டன் பண்ண பசங்க அப்படி தான் போய் ஆகணும். அப்போ அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தது. ஸோ வில்லேஜ்னால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஸோ இது மாதிரி வீடியோ உங்களுக்கு இன்னும் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன்.